அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கேன். நான் முருகனை பற்றி பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் இது வரைக்கும் தனிநபர்களை பற்றி எந்த காணொலியும் போட்டதில்லை. முதல் முதலாக ஒரு அற்புதமான ஒரு மனிதரை பற்றி இந்த காணொலி வந்து வெளியிடுறேன். எனக்கு வந்து இவரை பற்றி பேசணும்னு சொன்ன கூட ஒரு வகையில் முருகர் உத்தரவு தான். ஏன்னா அவர் பேரே முருகன். யாருன்னா சமீப காலமாக இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ தொடர்ந்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதில் ஒரு அடியார் ஒருத்தர் திருவண்ணாமலையில் எல்லா சிவனடியார்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு. ஷேர் ஆட்டோவில் வச்சு கொடுத்துருந்தார். தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு அதை பார்த்துட்டு ஒரு பெரிய ஆச்சரியமும் அதிசயம் என்னென்னா, மனம் இருக்கிறவங்க பணம் இருக்கிறவங்க எல்லாராலையும் எல்லா விஷயத்தையும் பண்ணிட முடியாது. ஆனால் இந்த சகோதரர் உள்ளே போய் அவரோட பேஜ் எல்லாத்தையும் பார்க்கும்போது தொடர்ந்து சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கும்போது அவரை நான் தொடர்பு கொண்டு பேசினேன். பேசி இது எப்படிங்க சரிங்கன்னாரு. எனக்கு ஷேர் ஆட்டோ வருமானம் தாங்க, ஒரே ஒரு ஆட்டோ வச்சுருக்கேன், அந்த வருமானத்தில் நான் சாப்பாடு கொடுக்குறேன்னாரு. அப்பேற்பட்ட ஒரு புனிதமான ஒருத்தர், முருகன் ஒரு பேர்.
ஐயா நமச்சிவாய்.
அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் 3 நாள் திருவண்ணாமலையில் இருக்கேன், வெள்ளி சனி ஞாயிறு வரேன், சனிக்கிழமை நீங்கள் உணவு ஏற்பாடு பண்ணுங்க, அந்த உணவுக்கு உண்டான விஷயத்தை நான் பண்ணுறேன், ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அது உடனே என்ன சொன்னார், என்ன சாதம் போடலான்னு சொல்லி சொன்னார். நான் உங்கள் விருப்பம்னு சொல்லி தேங்காய் சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தார். அற்புதமான தேங்காய் சாதம். தர்மம் பண்ணாலும் அதை ஒரு அக்கறையாக இப்படி ஒரு சுவை வந்து நான் எந்த இடத்துலையும் சாப்பிட்டதில்லை. மேபி அவர் இறைவன் அவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். இவரே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. கிட்டத்தட்ட 100 அடியார்கள்கிட்ட சாப்பிட்டாங்க. சரி, இதை வாரத்தில் ஒரு நாள் தான் செய்கிறாரான்னு பார்த்தா டெய்லியுமே செய்கிறார். ஸோ இப்பேற்பட்ட ஒரு மனிதரை வந்து அவரை பற்றி நான் பேசுகிற ஒரு பாக்கியம் கிடைச்சது. முருகனுக்கு நன்றி, அண்ணாமலையாருக்கு நன்றி. உண்மையிலே பெரிய ஆச்சரியம் தான். பேசுங்க,
ஐயா ஓம் நமச்சிவாய அருணாச்சலா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க ஐயாவை நேரில் பார்த்து சந்திச்சது. அவர் கையால் இன்னைக்கு அன்னதானம் கொடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த முருகரே அவருடைய அருளால் தான் இவரை எனக்கு அறிமுகப்படுத்திட்டாரு அருணாச்சலா. ஏன்னா அந்த முருகருடைய அருளாலையும் அப்பன் ஈசனுடைய அருளாலையும் ஐயாவை நேரில் பார்த்து சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அன்னதானமும் இன்னைக்கு அற்புதமாக அவர் கையாலையும் கொடுத்தாரு. அவர் சாப்பிட்டும் பார்த்தாரு. ரொம்ப அவ்வளோ அருமையாக இருந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னாரு. அடியார்களும் சாப்பிட்டு என்ன சொன்னாங்க, இந்த அளவுக்கு சுவை ஒரு குவாலிட்டியான சாப்பாடு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா, நீங்கள் பண்ண இந்த உதவி.
சந்தோஷம். அதே மாதிரி அவர் ஐயா வந்து ஒரு ஆசை சொன்னார், இந்த எல்லா சிவனடியார்களும் உட்கார வச்சு சரிசமமாக எல்லாருக்குமே வடை பாயாசத்தோட சாப்பாடு போடணுன்ட்டு விரைவில் பண்ணுங்க.
ஏன் ஆமாம், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அது.
முருகர் நடத்துவார், அண்ணாமலையார் நடத்துவார்.
கண்டிப்பாக
மகிழ்ச்சி, எல்லா புகழும் முருகனுக்கு. நன்றி, உண்மையிலே நன்றி, நன்றி, நன்றி.
ஐயா நமச்சிவாய் ஐயா. அருணாச்சலா அருணாச்சலா ஓம் நமச்சிவாய் அருணாச்சல ஐயா.
உங்களோட இது வந்து உண்மையிலே ஒரு பெரிய ஒரு விஷயம், புனிதமான பணி, எல்லாராலையும் செஞ்சிட முடியாது.
ரொம்ப சந்தோஷம். சிவாய நம.
இப்போ நான் ஆமாம், சந்தோஷம், சந்தோஷம்.
கண்டிப்பா எல்லாம் அவரு தான் ஐயா, நம்மளாம் இல்லை, எல்லாம் கடவுள் தான். அருணாச்சலோட அருளால எல்லாமே நடக்குது.
நன்றி மக்களே. திருவண்ணாமலை இந்த வீடியோ பார்க்குறவங்க திருவண்ணாமலை அவரை பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அவர் அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்க. நன்றி, எல்லா புகழும் முருகனுக்கு.